திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுதக் கடலே போற்றி, தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, இன்று எனக்கு ஆரமுதமானாய் போற்றி போற்றி, நம்பியாரூரர் திருவடிகள் போற்றி போற்றி. அன்பு சார்ந்த அடியார் பெருமக்களை மனமொழி மெய்களால் வணங்கி இன்று நாம் சிந்திக்க இருப்பது தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளி செய்த திருத்தொண்டர் புராணத்திலே நம்பியாரூரர் புராணம். நம்பியாரூரர் புராணத்தை சிந்திக்க திருவருளும் குருவருளும் துணை செய்துள்ளது. இறைவன் துணை செய்யாவிட்டால், குருவருள் துணை செய்யாவிட்டால் நாம் திருமுறையை சிந்திக்க முடியாது. குருவருளால் நமக்கு திருமுறை வாய்த்தது. அந்த குருவருளால் நமக்கு பெருமானுடைய திருவடி சிந்திக்கும் பேரும் கிடைத்தது. சிந்திக்க தெரிஞ்சதால நமக்கு மனிதன்னு பேரு. மனம் என்ற அமைப்பு ஆறாவது அறிவு. அந்த ஆறாவது அறிவு சிந்திக்கக்கூடிய ஆற்றல் கொண்டது. அந்த சிந்தித்தல் அப்படின்னா நம்ம எது வேணாலும் சிந்திக்கலாம், நம்ம யாரும் கேள்வி கேட்க முடியாது. ஏன்னா நாமெல்லாம் சுதந்திர பறவைகள். நம்ம சொல்றோம்ல, இந்தியாவுக்கு சுதந்திரம் எனக்கும் சேர்த்து தான் வாங்கியிருக்கு அப்படித்தானே சொல்கிறோம். விளையாட்டா சொன்னாலும் அது உண்மைதானே. நான் ஒரு சுதந்திர பறவை, நான் ஒரு சுதந்திரமாக இயங்கக்கூடியவன் அப்படிங்கும் பொழுது நம்மளை யாரும் தடை பண்ண மாட்டாங்க. சிந்தனைக்கு தடையே கிடையாது. ஆனால் நிந்தனைக்கு தடை உண்டு. நம்ம சிந்திக்கிறது தடை கிடையாது, அடுத்தவங்க நிந்திக்கும் பொழுது அதற்கு தடை உண்டு. சரி, அப்ப சிந்திக்கக்கூடிய மனம் என்ற அமைப்பை கொண்ட நாம எதை வேணாலும் சிந்திக்கலாம் அப்படின்னு இருக்கு. அப்படி சிந்திக்கும் பொழுது நமக்கு என்ன பயன்? இப்போ பயன் கருதான் நம்ம சிந்திப்போம். அங்கே போனால் நல்ல காசு வரும், இங்கே போனால் லாபம் குறையா வரும், அங்கே போனால் நல்லா கூட்டம் வரும், நல்லா காசு கிடைக்கும், இங்கே போனால் கூட்டம் கம்மியாக இருக்கும், பொருளெல்லாம் விற்காது, மழை வேற வந்துக்கிட்டு இருக்கு. அப்போ எவ்வளவு மழை பெஞ்சாலும் விற்கக்கூடிய ஒரு பொருளை நம்ம வாங்கிக்கணும் அப்படிங்கிற சிந்திப்போம். அதுக்கு என்ன சொல்லுவாங்க? காத்தடிக்கும் போது பஞ்சு விற்காத, மழை பெய்யும் போது உப்பு விற்காதன்னு சொல்லுவாங்க. இரண்டுமே மாறுபட்ட கருத்துடையது. காத்தடிக்கும் போது பஞ்சு விற்றோம்னா பறந்து போகும், மழை பெய்யும் போது உப்பு விற்றா கரைஞ்சு போகும். அதனால சூழலுக்கு ஏற்ப தன்னை மாற்றிக்கொள்வது மனித சிந்தனை.
நம்மளாம் மாத்திக்கிறோமா இல்லையோ தெரியாது, நம்ம பெரியவங்க சொல்லி வச்சாங்க. நம்ம தான் அடம் பிடிச்சவங்களாச்சே. சரத்தனம்னு சொல்லுவாங்க. அதாவது அடம், சரத்தனம், பிடிவாதம், அடாவடித்தனம், இப்படியெல்லாம் பல பேர் நமக்கெல்லாம் உண்டு. நம்மெல்லாம் ஒரு பேர் வச்சுக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க இப்படியெல்லாம் பல பேர் வச்சு அது அவங்க அவங்க பிரியத்துக்கு சுதந்திரம் தானே, அவங்க அவங்க வச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த மனமானது சிந்தனை நிந்தனுக்கு ஆக்கி, மாணிக்க வாசக பெருமான் அற்புதமா சொல்றார். சுவாமினை என்னென்னமோ சிந்திச்சு இந்த பிறப்பு வீணாகி போயிருக்கோம். அப்படி வீணாகி போகாம சிந்தனை நிந்தனுக்கு ஆக்கி அவன் அருளாலே அவன்தால் வணங்கி. அப்ப சிந்தனை நிந்தனுக்கு ஆகி, சிந்தனைக்கு அரிய சிவமே போற்றி, சிந்தனைக்கு அரிய சிவத்தை நாம் போற்றி சிந்தனை நிந்தனுக்கு ஆக்கி. அப்ப சுவாமியை போற்றும் பொழுது அந்த சிந்தனையெல்லாம் சிவமாக மாறும். அந்த சிந்தனை சிவமா மாறும் பொழுதுதான் சித்தம் தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம். அதுவரையிலும் நம்ம எவ்வளவு வழிபாடு பண்ணினாலும் நம்முடைய சித்தம் தெளியாவிட்டால் நாம் சிவனை தரிசிக்கவே முடியாது. நமக்கு தான் குறுக்கவே ஆணவ மலம் வந்து பெருக்கெடுத்து ஓடுதே, புயல் வந்து வீசுவது போல, கடல்ல சுனாமி வீசுவது போல. ஒரு 4-5 கூட்டத்துக்கு போயிட்டு வந்துட்டோம்னா நமக்குள்ள ஆணவ மலம் பெருகி, ஏன் நாம் பண்ணால் கூட்டம் வராதா, நாம் பாடுனா சுவாமி ஏற்றுக்க மாட்டாரா, நான் கேட்டால் பணம் தரமாட்டாங்களா, இப்படியெல்லாம் ஒரு எண்ணம் உதித்து, ஏன் நான் தலைவனாக கூடாதா, அந்த மாலை என் கழுத்துல விழுந்தா நிற்காதா, இப்படியெல்லாம் ஒரு மாற்று சிந்தனையோட உள்ள புகுந்துருவோம். அப்புறமா நமக்குன்னு ஒரு கூட்டம், நம்ம சொல்றதான் கேட்கணும், அந்த கூட்டத்துக்கு போகாத, அது வேற. அதாவது சிவம் ஒண்ணுதான். சிவத்தை சிந்திக்கக்கூடிய சிவநேய செல்வர்கள் எல்லாம் எங்க விசேஷம்னாலும் போவாங்க. சிவபக்தர்கள் எந்த கோயில விசேஷம்னாலும் போவாங்க, கூப்பிடாமலே. கொஞ்சம் அப்படியே மேலே வர வர என்ன ஆகும்னா, என்னை கூப்பிடல அப்படின்னு ஒரு குறைய சொல்லுவாங்க. அப்படியே கூப்பிட்டாலும் எனக்கு மரியாதை பண்ணல அப்படின்னு ஒரு குறைய சொல்லுவாங்க. அப்புறம் என்னாச்சுன்னா, எனக்கு பிடிக்காதவங்க இருந்தான், அதனால திரும்பி வந்துட்டேன். நமக்கு பிடிச்சது யாரு? சிவபெருமான் தானே. நம்ம சாமி தானே கும்பிட போனோம். நமக்கு என்னங்க அப்படின்னா, அந்த உயிருக்கு உரிய குற்றமாகிய ஆணவ மலம் உயிருக்கு உரிய குற்றமாகிய ஆணவ மலம் அங்கேயும் வந்து நம்மளை தடுக்குது. வாரியார் சாமி சொல்லுவார், மடத்துக்கு போனாலும் விடாது, படத்துக்கு போனாலும் விடாது. படத்துக்கு போனாலும் இது ஏன் சீட்டு, நான் உட்கார்ந்துருந்தேன் எழுந்து வெளியே போயிட்டு வந்து எப்படா நீ உட்காரலான்னு சண்டை பிடிப்பாங்க சினிமா தியேட்டரில். அதே போல கோயிலுக்கு வந்தாலும் அந்த குணம் போகல. இதெல்லாம் நாமளே சிந்திச்சு பார்க்கலாம். கோயிலில் போய் சண்டை பிடிக்கிறவனை பார்க்குறோம் இல்லையா, எவ்வளவு செலவு பண்ணிக்கிட்டு போகிறோம். அங்கே சண்டை பிடிச்ச உடனே சுவாமி சிரிப்பார். என்னன்னு, என்ன இவங்களுக்கு என்ன சொன்னாலும் தெளிவு வரலையே, நாமெல்லாம் சிவனை கும்பிடுறோம் தெளிவு வர்றதுக்கு வீடு பேறு கிடைக்க. சுவாமி யாரை கும்பிடுவாரு? நம்மளை பார்த்து சிரிப்பார். ஏன்? அவருக்கு சிரிக்க தெரியும், கோபிக்க தெரியாது. குனித்த உருவ உடையவர். அவர் சிரிப்பாரு. இந்த ஆன்மாக்களுக்கு எத்தனை பிறப்பை கொடுத்து எவ்வளவு துன்பத்தை கொடுத்தாலும் இவர்கள் சிந்திக்காமல் இப்படியே வாதம் பண்ணி கொண்டே இருக்கிறார்களே. நம்பியாரூரர் வாதம் பண்ணினார், அடிமை நிரூபிச்சு சாமி கூட்டு வந்துட்டார், அடிமை திறத்தை நிரூபித்தார். இப்ப அடிமையா வந்த பிறகு என்னென்ன தேவையோ அதை செய்ய வேண்டியதுதானே, அதுக்கு சொல்லணுமா? ஆனால் அதற்கு என்ன காரணம்னு நம்பி ஆரூரரே உணர்ந்து கொண்டார். முன்னை செய்த வினையால், முன்னை செய்த வினையினால இது வந்து எனக்கு நிகழ்ந்தது, அதனால சுவாமியத்தான் பிடிக்கணும். கலன் தலை படு காகம் அது என்ன கைலை என்று கதிகானேன். கச்சியப்ப சிவாச்சாரியர் சொல்றார் கந்த புராணத்துல, ஒரு காக்கை ஒரு கப்பல் கொடிமரத்து மேல உட்கார்ந்து இருந்தது. கரையோரம் இருக்கும்போது, துறைமுகத்தில் இருக்கும்போது அந்த கப்பல் மெல்ல மெல்ல நகர்ந்து போச்சு. அந்த காக்கைக்கு அறிவு இல்லை. இப்போ நம்மளாம் அறிவு இல்லாமத்தானே எவ்வளோ சிக்கல்ல போய் சிக்கிக்கிறோம். அறிவு இல்லாமலா சிக்கிக்கிறோம். அறிவு கொஞ்சம் அப்படியே மறைந்து நின்று, அந்த மறைன்னு சொல்றோம் இல்லையா, மாயை, அந்த மாயையில மூழ்கி நம்ம செய்வது அறியா திகழ்ச்சி போய் அப்புறமா கோயிலு கோயிலா போய் பரிகாரத்துக்கு போறோம் இல்லையா, சோசியர் சொல்றாருன்னு. அப்ப மனம் வந்து இறைவனை அடையக்கூடிய மகத்தான ஒரு கருவி இந்த மனம். மனத்தகத்தான் தலைமேலான் வாக்கினுள்ளான். மனம் என்ற அமைப்பு எப்படிப்பட்டதுன்னா இறைவனை வயப்படுத்தக்கூடிய அற்புத சக்தி கொண்டது நம்முடைய மனித மனம்.
அப்ப இல்லைன்னு சொல்றாங்களே, அவங்க சௌக்கியமா இருக்காங்களேன்னு ஒரு கேள்வியை நமக்கு நாமே கேட்கலாம். இப்ப நமக்கு நம்ம என்ன செய்யறோமோ அதைத்தான் செய்யணுமே ஒழிய அடுத்தவங்களை பார்க்கக்கூடாது. சிவபூஜை பண்ற இடத்துக்கு போனோம்னா சிவபூஜை பண்றவங்க எல்லாம் வேடிக்கை பார்ட்டே பண்ணுவாங்க. அவன் எப்படி பண்றாங்க, இவங்க எப்படி பண்றாங்க, பின்னால திரும்பி பார்ப்பாங்க, முன்னால எட்டி பார்ப்பாங்க. ஏன் அவங்க எப்படி பண்றாங்க, அதை விட சிறப்பா நம்ம பண்ண முடியுமான்னு யோசிப்பாங்க. நான் பரவாயில்ல, எனக்கு முன்னால ஒருத்தர் பண்ணாரு பாரு, அச்சோ சிவ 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 சிவா அப்படின்னு நம்ம சரியா பண்ணிட்டோம் அப்படிங்கிற ஒரு கர்வத்துல யாரும் சொல்லல, நாம சிந்திச்சு நான் சிறப்பா பண்ணிட்டேன் நமக்குள்ள ஒரு கர்வத்துல அடுத்தவன் மேல குறைச்சோன்னா நம்ம நல்லவங்கன்னு அர்த்தம் ஆயிடும். அப்படிதானே வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இதெல்லாம் சராசரி வாழ்க்கை. சிவனடியார் அப்படிங்கிற திருநாமத்தை நாம் வைத்து கொண்டால் நமக்குள் வாழ வேண்டுமே ஒழிய பிறரை குறை சொல்லக்கூடாது. குற்றம் ஒன்றும் பாராட்டி தெரிய வேண்டாம். அதனால கலந்தலைபடுகாகம், அது மெல்ல மெல்ல நகர்ந்து போகும் பொழுது நடுக்கடலுக்குள்ள போயிடுச்சு கப்பல். இப்போ அந்த காகம் பறந்து போக பார்க்குது, எங்கேயும் இடம் இல்லை, திரும்பி திரும்பி அங்கேயே வந்து உட்காருது. அதுபோல சிவனடியை சிந்திக்க கூடியவர்கள் எங்க போனாலும் அவர்களுக்கு நன்மை விளையாது. சிவபெருமான் திருவடியையே வந்து சரணடைய வேண்டும். செய்வினை ஒன்று அறியாதேன் திருவடியே சரணமென பொய்யடியேன் பிழைத்திட்டால் பொறுத்திடல் நீ வேண்டாவோன்னு சொன்னார் இல்லையா? திருவடியே சரணமென எப்படி அந்த காக்கை திரும்பி திரும்பி அங்கேயே வந்து உட்காருதோ அதுபோல சிவபெருமானை தவிர மற்றோர் தெய்வம் மறுமைக்கும் காணேன்னு சொல்வது போல நம்பி ஆரூரர் சிவபெருமானை சரணடைந்தார். சிவபெருமானே நான் தூதனாக துன்பம் ஒளி நீ, யாம் உனக்கு ஒரு தூதனாகி இப்பொழுதே பொன் செய் மணிபூன் பறவைபால் போகின்றோம் என்று அருள் செய்தார். சாமியே சொன்னார், நான் உனக்கு தூதனா போறேன்ப்பா, நீ துன்பத்தை நீக்கு. சாமி சொன்னா துன்பம் நீங்குமா நீங்காதா? எல்லையில்லா களிப்பினராய் இறைவன் தாளில் வீழ்ந்து எழுந்து வல்ல பரிசு எல்லாம் துதித்து, என்ன என்ன விதத்துல துதிக்கணுமோ அப்படியெல்லாம் துதித்து வாழ்த்து நின்ற வன்தொண்டர் முல்லை நகை வெண்ணகை பறவை முகில் சேர் மாடத்திடை செல்ல நில்லாது ஈண்டை எழுந்தருளி நீக்கும் புலவு எனத் தொழுதார். முல்லை நகை வெண்ணகை பறவை, அந்த வர்ணனையை சொல்றார். முல்லை நகை, முல்லை பூ போன்ற நகை, வெண்ணகை பறவை. இந்த இடத்துல நம்ம சிந்திக்கணும். ஒரு பெண்கள் வந்து பிற ஆடவன் முன்னால சிரிக்கக்கூடாது.
அதுதான் முல்லைப்பூ அப்படிங்கிறது பூஜைக்கு மட்டும் பயன்படுத்தக்கூடியது. அதை தலையில் வச்சுக்கிறாங்க. நந்தியாவட்ட பூ சுவாமிக்குன்னே, நந்தியாவர்த்தம்னா சுவாமிக்கு போடுற பூ. அதை இப்போ என்ன பண்ணாங்க, மொக்குலியே பறித்து டிசைன் டிசைனாக பெயிண்ட் அடித்து அதையும் மனிதனுக்கு போட ஆரம்பிச்சுட்டாங்க. இன்னும் கொஞ்சம் காலம் ஆனால் திருவீழிமலையில் சுவாமி கல்யாண கோலத்தோடு இருக்காரு, நான் வேண்டிக்கிட்டேன், கருவறைக்குள்ளே உட்கார்ந்தான் தாலி கட்டுறேன்னு வேண்டிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சுவாமியுடைய ஆவுடையார் மேலே உட்கார்ந்து தாலி கட்டுவேன் அப்படின்னு சொல்கிற காலம் ரொம்ப தூரம் இல்லைன்னு தோணுது. என்ன காரணம்னா, நாம தான் எல்லாமே எதுக்க ஆரம்பிச்சிட்டோமே, எல்லாம் சுவாமி தான். ஏப்பா சிவசிவ அப்படிங்கிற சின்னம் தரித்த ஆடையன் இடையில கற்றிருக்கியே, பின்னால பாத்தியா நந்தியம் பெருமான் பின்னால தொங்கிக்கிட்டு இருக்க. சைவ சமயத்தின் தலை சிறந்த தெய்வம் குரு அங்கணன் கையிலை காக்கும் அகம்படி தொழின்மை பூண்டு நங்குரு மரபிற்கெல்லாம் முதல் குருநாதனாகி பங்கையத் துளவனாரும் வேத்திர படை பொறுத்த செங்கையம் பெருமான் நந்தி நம்ம கற்றுக்க துண்டு இடுப்புல பின்னால பின்பக்கம் தொங்கிக்கிட்டு இருக்க, நீ அப்படியே உட்காரும் பொழுது நந்தி மேலே உட்கார்ற மாதிரி ஆகாதான்னு கேட்டா அவரு சொல்றாரு, நானும் சிவனும் ஒன்று, நான்லாம் ரொம்ப அன்பா இருக்கேன் கண்ணப்ப நாயனார் போல, நீ என்ன இப்படிலாம் திருக்குறள் பேசுறீங்க, நீரெல்லாம் அறவேக்காடு, நாங்கள்லாம் முழுசாக வெந்துட்டோம். ஒரு அன்பர் சொல்றாரு, நீலாம் அறவேக்காடு, நாங்கள்லாம் முழுசாக வெந்துட்டோம், இனிமேல் மோட்சத்துக்கு போகிறது ஒன்று தான் எங்களுக்கு கடைநிலை, கடைநிலைக்கு வந்துட்டோம், அதனால் எல்லாம் சிவமாக நாங்கள் பாவிக்கிறோம். கருவறையில் உட்கார்ந்து கூட நம்மளாம் பிரசாதம் சாப்பிடுவோம். கேட்டாக்கா சுவாமி நானும் ஒன்று, எனக்குள் சிவன் இருக்கிறாரு, சுவாமி என்ன உணர்த்துறாரு இப்படி சாப்பிட சொல்லி, நான் திருமணமாகாத இருந்தேன், சுவாமி வந்து நான் உணர்த்தினாரு, உள்ளே உட்காந்து தாலி கட்டிக்குவேன், ஐயர் எதுக்குறாரு, ஐயர் எதையா பண்ணி துரத்தி விட்டுறணும், ஏன்னா நானும் சிவனும் ஒன்று, அதனால் கருவறைக்குள்ளே உட்காந்தான் சுவாமி திருமுன்பு தான் உட்காந்து தாலி கட்டுறேன்னு சொன்னேன். அதனால் திருவீழிமலையில் சுவாமி வந்து மனக்கோலத்தோட காட்சி கொடுத்தார், அதை உணர்த்தினாரு, அதனால் நான் இங்கே உள்ளே உட்காந்து தாலி கட்டிக்கிறேன் அப்படின்னு சொன்னாலும் நாம் ஏற்றுக்கணும். ஏன்னா திருவேடம் முனைந்தாலும் தெளிவு இல்லாமல் வாழுகின்றோம். கூட்டத்தை கண்ட உடனே நாமெல்லாம் சிவபெருமானுக்கு அடிமை என்ற உணர்வு போய் நம்ம முன்ன போய் நின்று போட்டாவில் போஸ் கொடுக்கணும், செல்ஃபி எடுத்துக்கணும் அப்படிங்கிற உணர்வு எவ்வளவு கற்றாலும் மேலே நிற்குதுல. கும்பாபிஷேகத்தெல்லாம் பார்க்குறோமில்ல, கும்பாபிஷேகத்தெல்லாம் பார்க்குறோம் இல்லையா, எல்லாம் இடிச்சுக்கிட்டு போய் முன்னே நிற்பாங்க. ஒரு 4 பேர் நின்று 40,000 பேரை மறைச்சிருவாங்க. கேட்டாக்கா அதெல்லாம் காணொலியில் வரும்போது பாரு போன்றுவாங்க. என்ன காரணம்? இறைவன் என்னை இப்படி வைத்து விட்டார் உங்களை எல்லாம் மறைக்கிறதுக்கு. நம்முடைய சமய சின்னங்களை நாம் போற்றி மரியாதை செய்ய வேண்டும். எல்லாம் சுவாமி தான், எல்லாம் சுவாமி தான் தத்துவம் பேசுறதுனால நம்ம பெரிய ஆள் ஆயிட முடியாது. நம்பியாரூரர் புராணத்தை ஆழமா சிந்திக்கணும். சுவாமி திருவடியை பணிந்தார். முல்லை முகை முல்லை பூ மலர்ந்தது போல வெண்ணகை பறவை கணவனை கண்டு மட்டுமே முல்லைப்பூ முகை, அதாவது ரொம்ப விரிப்பதல்ல, முத்தன்ன வெண்ணகையாய். ஒரு ஆடவன் முன்பு ஒரு பெண் சிரிக்க கூடாது. என்ன காரணம் அப்படின்னா, அந்த ஆடவன் ஒழுக்க நெறியில் இருக்கான்னு சொல்ல முடியாது. ஒழுக்க நெறியில் இருக்கிறவங்க பெண்களை தாயா நினைப்பாங்க. ஒழுக்க நெறி இல்லாதவங்க நம்மை விட மூத்தவங்களாக இருந்தாலும் பிறன் மனைவியா இருந்தாலும் அவங்க பார்வை வேறுபட்டு இருக்கும். அதனால தான் பழைய காலத்துல தமிழ் பண்பாடு எப்படின்னா, பிறரை நிமிர்ந்து பார்த்து பேசக்கூடாது. எங்க அப்பா வருவார் பேசிக்கணும்னு சொல்லிட்டு உள்ள போயிடணும். அம்மா கொஞ்சம் தண்ணி கிடைக்குமா அப்படின்னா எங்க பாட்டிக்கிட்ட கொடுத்து விட்றேன்னு சொல்லி, ஒரு பெண்கள் வந்து தனியாக இருக்கும்போது ஆடவன் ஏதாவது கேட்டால் அவங்க உபச்சாரம் பண்ண மாட்டாங்க. ஏன்? அவன் பார்வை வேறையா இருக்கும். அதனால என்ன பண்ணுவாங்க, அடியெல்லாம் சிறு வயசுலேருந்து பார்த்துருக்கேன், தண்ணீர் கேட்டால் கொண்டு வந்து கீழே வச்சுட்டு போயிடுவாங்க. வயசு பொண்ணுங்க இருந்தா. என் கூட வந்த அன்பர் சொல்லுவார், மரியாதை இல்லாத தண்ணீர் குடிக்கணுமாம்பாரு. மரியாதை இல்லாத தண்ணீர் அல்ல, நம்ம ரோட்டில் போகும்போது தண்ணி குடிக்கிறோம், பைப்பில் திருவி குடிக்கிறோம், அது நமக்கு மரியாதை தருதா? இல்லை. இந்த வீட்டு பழக்கம் அப்படித்தான். தண்ணீர் கேட்டோம்னா வயசு பெண்களாக இருந்தால் கொண்டு வந்து கீழே வச்சுட்டு திரும்பி பார்க்காத போயிடுவாங்க. அதான் மரபு. நீ தண்ணி கொடுக்கும்போது முகத்தை பார்ப்ப, அந்த பொண்ணு என்னை பார்த்து சிரிச்சு தும்ப கதை கட்டுவ, பாவம் தண்ணி குடித்த பாவத்துக்கு அந்த பொண்ணு மேலே கதையை கட்டுவ. ஏன்னா நாமெல்லாம் அப்படிப்பட்டவங்க தானே, மனித பிறப்பு. பார்த்ததுக்கு தானே 18 ஆண்டு பனிஷ்மெண்ட்டு நம்பி யாரும் இருக்கு. அதையெல்லாம் படிச்சுட்டு நம்ம இப்படியெல்லாம் குறை சொல்லலாமா? முல்லை முகில் வெண்ணகை பறவை முகில் சேர் மாடத்திடை செல்ல கணவனை மட்டுமே கண்டு சிரிக்கக்கூடிய அற்புதமான பண்பு நிறைந்த பறவையுடைய மாடத்துக்கு செல்றார். முகில் சேர் மாடத்திடை செல்ல நில்லாது ஈண்ட எழுந்தருளி நீக்கும் புலவி என தொழுதார். ஈண்ட எழுந்து அருளி அப்படின்னா நிறைய வேகமாக, அவசரம், சீக்கிரமா போப்பா. ஏன்னா அந்த அம்மா மிரட்டி வச்சிருக்கா. அண்டர் வாழ கருணையினால் ஆழகாலம் அமுதுகாக உண்ட நீல கோலமிழற்று ஒருவர் இருவர்க்கு அறிவு அறியார். வண்டு வாழும் மலர்கூந்தல் பரவையார் மாளிகை நோக்கி தொண்டனார் தம் துயர் நீக்க தூதனராய் எழுந்தருள. தொழுது வழிபடும் அடியார் காவற்கார பெருமாளை என்று சொல்லுவார் அருணகிரிநாதர். சுவாமி காவலும் இருப்பார், உண்மை தொண்டருக்கு தூதுவனாகவும் செல்லுவார். தேவாசிரியன் முறை இருக்கும் தேவரெல்லாம் சேவித்து போவார் தம்மில் வேண்டுவார் போத ஒளிந்தார் புறத்து ஒளிய ஓவா அணுக்கச் சேவகத்தின் உள்ளூர் பூதகணநாதர் மூவா முனிவர் யோகிகளில் முதலானார்கள் முன்போத. தேவாசிரிய மண்டலத்திற்கு தேவர்கள் எல்லாம் முனிவர்கள், பூதகணநாதர், மூவா முனிவர்கள் யோகிகள், வயதாகாத மூவா முனிவர் யோகிகளில் முதலானார்கள் முன்போத அருகு பெரிய தேவருடன் அணைந்து வரும் அவ் இருடிகளும் மருவு நண்பு நிதிக்கோணும் முதலாய் உள்ளூர் மகிழ்ந்து ஏத்த தெருவும் விசும்பும் நிறைந்து விரைச்செழும் பூமாரி பொழிந்து அலைய பொருயில் அன்பர் விடும் தூதர் புனித வீதியினில் போத. எவ்வளவு பெரிய தவத்தை சுவாமி சொன்னார் இல்லையா? மேருவிலும் மிக்க தவமுடையான், மேருமலையை விட உயர்ந்த தவத்தை உடையவன்னு சுவாமியே சொன்னார்ல சங்கிலியார் கனவுல போய். இப்போ அவர் செய்த தவத்தின் பலனை நம்ம கிட்ட சுவாமி உணர்த்துகிறார். சும்மா வருமா நமக்கு? சும்மா வருமா? நாடகத்தில் நடிச்சா பணம் கிடைக்கும். மேடை விட்டு இறங்கிய பிறகு அந்த பணத்தை நம்ம செலவு பண்ணிட்டா மறுபடியும் மேடை ஏறிதான் ஆகணும். அதுபோல புண்ணியம் செய்வதற்காக எடுக்கப்பட்ட பிறப்பு, புண்ணியம் செய்ததனால் இந்த பிறப்பு நமக்கு கிடைச்சது. புண்ணியனை பூஷிக்க நாம் பொருள் எதிர்பார்த்தோமானால் பொருள் பற்றி நம்முடைய திருமுறைகளை வைத்து நாம் பொருள் சேர்த்து வாழ்ந்தோமானால் மேடையை விட்டு இறங்கிய உடனே நமக்கு பொருள் கிடைக்குமே ஒழிய அருள் கிடைப்பது இறைவன் திருவருளே ஆகும். எந்த இடத்திலேயும் திருமுறைக்கு புறம்பான ஒரு காரியத்தை நாம் செய்தோமானால் நம்முடைய குலதெய்வமாய் விளங்கக்கூடிய நம்பி ஆரூரர் சொன்ன அந்த வாக்கை நாம் மீறுவோமானால் தொண்டு என்று சொல்லக்கூடிய திருநாமத்தை வைத்து மிண்டு மனத்தராய் வாழ்ந்தோமானால் இறைவன் திருவருள் என்பது மேடையிலே நடிப்புக்கு கிடைக்கின்ற ஊதியமாகத்தான் கிடைக்குமே ஒழிய நாடகத்தால் உன்னடியார் போல் நடித்து, மாணிக்கவாசகர் சொன்னார் இல்லையா, நான் நடுவே வீடகத்தே புகுந்திடுவான் மிக பெரிதும் விரைகின்றேன். இந்த உலகமாகிய நாடக மேடையில உன் அடியார் போல நடிச்சுட்டேன், எங்க என்ன தள்ளி வச்சிருவியோ, நடிப்பு சூப்பரா இருந்துச்சுன்னு பட்டம் பதவியெல்லாம் கொடுத்து ஆணவ மலத்தை ஏற்றி பட்டம் பதவியெல்லாம் வாங்கி வீட்டில் மாட்டி வச்சுக்கலாம். எனக்கு இந்த பட்டம் கொடுத்தாங்க, விருது கொடுத்தாங்க, செம்மல் கம்மல் என்னென்னமோ பட்டமெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டு அப்படி கம்பீரமாக போஸ் கொடுக்கலாம். வயதாகின்ற வரை பட்டத்துக்கும் பதவிக்கும் மரியாதை உண்டு. மூப்பு வந்து எய்துனா என்ன, எதுக்கும் பயன்பெறாது. அப்ப எதை சிந்திப்போம்? பெருமானே என்னை இப்படி வச்சுட்டியே அப்படின்னு சுவாமியை குறை சொல்லுவோம். என்னை இப்படி வச்சுட்டியே, நான் அப்படி இருந்தனே, இப்படி இருந்தனே, அப்படியெல்லாம் புலம்பக்கூடிய அளவுக்கு நம்மளை கொண்டு போய் நாமளே திணிச்சிக்கப்படாது. பொருவில் அன்பர் விடும் தூதர் புனித வீதியினில் போத மாலும் அயனும் காணாதார் மலர்த்தால் பூண்டு வந்து இறைஞ்சும் காலம் இது என்று அங்கு அவரை அழைத்தால் என்ன, கடல் விளைத்த ஆழம் இருண்ட கண்டத்தான் அடித்தாமரை மேல் சிலம்பு ஒளிப்ப நீலமலர்கண் பரவையார் திருமாளிகையை நேர் நோக்கி. சுவாமியுடைய காலில் போட்டிருக்கிற சிலம்பு ஒலிக்குதான். அடித்தாமரையின் மேல் சிலம்பு ஒலிப்ப அந்த பரவை நாச்சியார் மட்டுமல்ல, அந்த வீதியே பெரும் தவம் செய்த வீதி. அந்த மண்ணெல்லாம் எவ்வளோ புண்ணியம் பண்ணிருக்கணும். நம்மெல்லாம் கோயிலுக்கு போனால் கொஞ்சமாக அட்டகாசம் பண்ணுறோம். டீ கப்பு அப்படியே போட்டு நசுக்கி அங்கேயே போட்டு சாப்பிட்டு அங்கேயே குப்பையை போட்டுட்டோம். ஏன்னா எல்லாம் சிவனன் நன்றாய் போற்றி. கொஞ்சம் நஞ்சமில்ல நம்ம பண்ணுற அட்டகாசமெல்லாம். விழா காலங்களில் போய் எங்களை யாரும் ஒன்றும் சொல்லக்கூடாது, நாங்கள்லாம் திருவேடம் புனைஞ்சிருக்கிறோம், டீ கப்பை அப்படியே போட்டு மிதிச்சுக்கிட்டு தான் போவோம், எல்லாம் எங்கள் எச்சில் மிதிச்சுட்டு போனால் உங்களுக்கு புண்ணியம் அப்படி தான் நினைக்கிறோம். நம்ம எச்சில அடுத்தவங்க மிதிக்கலாமா? சிந்திக்கிறது, சிந்திக்கணும்.
அதனால தேரோடுகின்ற வீதியில பெரும்பாலும் தெளிவு உள்ளவர்கள் அசுத்தம் பண்ண மாட்டாங்க. இது சாமி தேரோடுகின்ற வீதி. நம்ம திருவாரூர் தேரோடின பிறகு போய் பார்த்தோம்னா அந்த வீதியை சிவசிவா சொல்லக்கூடாது. என்ன காரணம் புரியல, என்ன காரணம்னு புரியல. திருமாளிகையை நேர்நோக்கி இறைவர் விரைவின் எழுந்தருள எய்தும் அவர்கள் பின்தொடர அரைகொள் திரைநீர் தொடர் சடையில் அரவு தொடர அரிய இளம் பிறைகொள அருகு நரை இதழி பிணையல் சுரும்பு தொடர உடன் மறைகள் தொடர வன்தொண்டர் மனமும் தொடர வரும் பொழுது பெருவிரையினும் மிக முழங்கி பிறங்கு மத குஞ்சரம் உரித்து மருகுயிர் உரிவை புனைந்தவர்தம் மருங்கு சூழ்வார் நெருங்குதலால் திருவீதியினில் அழகார் அவர் மகிழும் செல்வத் திரு ஆரூர் ஒரு வீதியிலே சிவலோகம் முழுதும் காண உளது ஆமால்.
அந்த திருவாரூர் வீதியை பார்க்கும் பொழுது அது சிவலோகமாக காட்சியளிக்குது. உண்மை அங்கு விளங்குது, சிவலோகமாக காட்சியளிக்குது.
ஞாலம் உய எழுந்தருளும் நம்பி தூதர் பரவையார் கோலமணி மாளிகை வாயில் குறுகுவார் முன் கூடத்தம்பால் அங்கு அணைந்தார் புறம் நிற்ப பண்டே தம்மை அர்ச்சிக்கும் சீலமுடைய மறைமுனிவர் ஆகி தனியே சென்று அணைந்தார்.
இப்போ இத்தனை கூட்டத்தோட போனா என்ன ஆகும்? அதனால சாமி என்ன பண்ணாரா, குறுகுவார் முன் கூட இந்த தோற்றத்தை மறைத்து
தம்மை அர்ச்சிக்கும் பண்டே தம்மை அர்ச்சிக்கும் சீலமுடைய மறைமுனிவர் ஆகி தனியே சென்று அணைந்தார்.
முப்போதும் திருமேனி தீண்டுவார்க்கும் அடியேன்னு சொன்னார் இல்லையா? அதனால முப்போதும் திருமேனி தீண்டக்கூடிய மறையவர் பண்டே தம்மை அர்ச்சிக்கும் பண்டே நின்னடியேன் அடியார் அடியார்கட்கெல்லாம் தொண்டே பூண்டு ஒளிந்தேன் தொடராமை துரிசு அறுத்தேன் என்பார் நம்பி ஆரூரர். பண்டே பழைய காலத்துல அப்படி நீண்ட காலமாக தம்மை அர்ச்சிக்கும் சீலமுடைய மறைமுனிவர் ஒரு குறுக்கலாக அங்க போய் தனியே சென்று அணைந்தார் என்று கூறி இந்த அளவிலே இன்றைய பதிவினை நிறைவு செய்கிறேன். திருச்சிற்றம்பலம்.